ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீகுரவே நம. ஒரு பெண் தன் கணவனுடன் மிகவும் பாசமாகவும் அன்புடனும் அவனுக்கு அரசனாயும் வாழக்கூடிய ஒரு அமைப்பை பெற்றவளாக இருக்கக்கூடியது எதனால் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதில் இப்போ நீங்கள் முதல்ல அந்த ஒரு அமைப்பிற்கான பாடலை கேளுங்கள், அதற்கப்புறம் அதுக்கான விரிவுரையை பார்ப்போம். காணியாம் சனியனுமே பலத்திருக்க வேதான் கணக்கன் மதி பிருகீன காரகத்திருக்க ஆணியந்த ராசியொற்றையாகவுமே சன்மம் அடுக்கமற்றோர் ஒற்றைகளில் அன்புடனே இருக்க நீநிலத்தில் பிறந்தால் தன் புருடனுக்கோர் அரசாய் நிருபதியாய் சுவாமியாய் நேசமுடன் இருப்பின் பேணியதோர் ஏழில் தீக்கோளும் மும்மூன்றில் பெருமையுள்ளோர் உற சந்நியாசி பெண்ணாவாள். இந்த பாடலுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒருவருடைய ஒரு பெண்ணினுடைய சாதகத்திலே, அதாவது ஜனன கால சாதகத்திலே சனி வலுப்பெற்று இருக்கவும், மேலும் சுக்கிரனும் புதனும் பாவிகள் வீட்டில் நின்றும் அந்த வீடானது அந்த பாவகமானது ஒற்றை ராசியாகவும், மேலும் அந்த பாவகம் ஜென்ம ராசியாகவும் இருக்க பெற்ற அந்த சாதகிக்கு அந்த சாதகியானவள் அவள் கணவனுக்கு அரசனாய் நட்புடனும் பாசத்துடனும் மேலும் உயிருக்கு உயிராயும் அந்த பெண் மனைவியாக வாழக்கூடிய, அதுவும் இல்லத்தரசியாக. இல்லத்தரசினாலே அவங்க தான் வந்து அவங்க வச்சது தான் சட்டமாகவும் இருக்கும், அவங்க சொல் பேச்சு கிட கேட்டு நடக்கக்கூடிய கணவனாகவும் இருப்பார்கள். அதே போல் இந்த அமைப்புள்ள சாதகிக்கு அந்த கணவனுக்கு அவள் அரசாயிருப்பாள், பாசத்துடனும் இருப்பாள், நட்புடனும் இருப்பாள். அந்த ஒரு அமைப்பு கொண்ட ஒரு அமைப்பு அந்த சாதகிக்கு இயற்கையாகவே அமைகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.